So Nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். ஸோ நம்ம வந்துட்டு இன்னைக்கான வீடியோ எதுக்காக அப்படின்னா நெக்ஸ்ட் வீக் அண்ட் நாளைக்கான மார்க்கெட்டில் nifty எந்த மாதிரி மொமெண்டம் கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது, பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிற டாபிக்குள்ள மூவ் பண்ணிடலாம். So without wasting any more time ஸ்ட்ரைட்டாகவே நம்ம வீடியோஸ்குள்ளே மூவ் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் கொஞ்சம் ஹையர் டைம் ஃப்ரேம்ஸ் போய்க்கிறேன், லைக் டே டைம் ஃப்ரேம் போய்க்கிறேன். ஸோ மார்க்கெட் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஆல் டைம் ஹையில் தான் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம ப்ரீவியஸ்லி இந்த பாயிண்ட்ஸ் வந்து ஒரு ட்ரெண்ட் லைன்ஸ் வருது அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தோம். ஸோ அந்த ட்ரெண்ட் லைன்ஸுக்கு மேலே ஃபுல்லாகவே லிக்விடிட்டி இருக்கும் அப்படிங்கிறதும் ஒரு ஒரு விஷயத்தில் பேசியிருப்போம். ஸோ அகைன் அதே மாதிரி டவுன் சைட்லேருந்து ஒரு ட்ரெண்ட் லைன் வந்துட்டு இருந்தாங்க. ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ப்ரீவியஸ் ஹை இருக்கு இல்லைங்களா? ஸோ எக்ஸாக்ட்லி இந்த பாயிண்ட் சம் சம்வேரில் ஃபார்ம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ எக்ஸாக்டாக வந்துட்டு நமக்கு twenty two thousand three hundred and sorry four hundred and forty கிட்ட ஃபார்ம் ஆகிருந்துச்சு. ஸோ அந்த ஹையை ஸ்வீப் பண்ணி மார்க்கெட் இப்போ மேலே போய் க்ளோசிங் வச்சிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம லோவர் டைம் ஃப்ரேம் வரலாம், லைக் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேம்க்கு வந்தோம்னா நமக்கு கிளியர்லி அந்த அந்த விஷுவலை நம்மளால் பார்க்க முடியும். ஸோ எக்ஸாக்டாக இந்த பாயிண்ட்ல ஹை இருந்துச்சு அண்ட் அந்த ஹையை ஸ்வீப் பண்ணி மார்க்கெட் இப்போதைக்கு ஒரு கன்சாலிடேஷன் ஃபேஸஸ்க்குள்ளே இருக்காங்க. ஸோ இப்போ என்னோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்னவா இருக்குது அப்படின்னா எப்போவுமே இந்த ஆல் டைம் ஹையோ இல்லை ஸ்விங் ஹையோ ஸ்விங் லோவோ இந்த மாதிரி ஃபார்ம் ஆகிற டைமில் இதுக்கு மேலே டெஃபினெட்லி லிக்விடிட்டி இருக்கும். ஸோ அந்த லிக்விடிட்டி பூல தான் இப்போதைக்கு மார்க்கெட் டேப் பண்ணியிருக்காங்க. ஸோ டேப் பண்ணதுக்கப்புறம் market is in consolidation mode. So இதுக்கப்புறம் ஃபர்தராக என்ன நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னா இந்த பாயிண்ட்ல I need a character change. So இப்போ ஃபர்தரி ஃபர்தராக மார்க்கெட் எப்படி போகும் அப்படின்னு சொல்லி என்ன கேட்டிங்கன்னா மார்க்கெட் ஃபர்ஸ்ட் ஒரு upside move and again ஒரு டவுன் சைட் மூவ். ஸோ இப்போ இந்த பாயிண்ட்ல போட்டிருந்த ஹையை ஸ்வீப் பண்ணிட்டு மார்க்கெட் திருப்பி கீழே வந்து திருப்பி இந்த ரீஜனுக்குள்ளே போச்சுன்னா நம்ம we can expect some down side momentum up to this E R L. So இந்த இஆர்எல் வரைக்கும் நம்ம வந்துட்டு ஒரு டவுன் சைட் மொமெண்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் என்னுடைய அனாலிசிஸ் என்னவா இருக்குது அப்படின்னா இந்த லோவை மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த லோவோட பாயிண்ட்டுங்கிறது twenty two thousand four hundred and thirty கிட்ட இருக்கும். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் இந்த லெவலுக்கு கீழே மார்க்கெட் வந்தாங்க, அதாவது twenty two thousand four hundred and தேர்ட்டிக்கு கீழே மார்க்கெட் வந்து க்ளோஸ் ஆகி திருப்பி இந்த ரீஜனுக்குள்ள, அதாவது சிம்பிளி சொல்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கன்சாலிடேஷன் ஃபேஸை டோட்டலாக மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் நம்ம லாஸ்ட் கீழே போட்டிருக்கோம் இந்த கன்சாலிடேஷன் ஃபேஸ் எண்ட் ஆகிற இந்த பாயிண்ட். ஸோ இதுக்கு கீழே நமக்கு வந்துட்டு மார்க்கெட் ஒரு கிளியர் க்ளோசிங் கொடுக்கணும். க்ளோசிங் கொடுத்து திருப்பி மார்க்கெட் உள்ளே போனாங்கன்னா, இந்த பிரேக்கருக்குள்ளே திருப்பி போனாங்க அப்படின்னா இந்த பாயிண்ட்ல ஏதாச்சும் ஒரு கேரக்டர் சேஞ்ச் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா we can enter. I mean எல்டிஎஃப்ல உங்களுக்கு ஏதாச்சும் கேரக்டர் சேஞ்ச் இருந்துச்சுன்னா நம்ம இந்த பாயிண்ட்ல என்ட்ரி பண்ணலாம். ஸோ மார்க்கெட் இங்கேருந்து கீழே வரதுக்கு சான்சஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். So up to this order block, இந்த ஆர்டர் பிளாக் வரைக்கும் வரதுக்கு சான்சஸ் கொஞ்சம் இருக்கிற மாதிரி பார்க்குறேன். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டோட என்னுடைய அனாலிசிஸ் அப்படிங்கிறது இவ்வளோ தான். சிம்பிள். எனக்கு இதுக்கு கீழே மார்க்கெட் க்ளோஸ் ஆகி திருப்பி இதுக்குள்ளே போகிறப்ப I can enter at this point. So இந்த இந்த பாயிண்ட்ல சம்வேர் என்டர் ஆகலாம். இல்லை நாளைக்கான மார்க்கெட் எனக்கு அப் சைடில் போகுது அப்படின்னா ஆப்வியஸ்லி இந்த ஆல் டைம் ஹையில் இந்த ஹையை கட் ஆனதுக்கப்புறம், அதாவது twenty two thousand five hundred thirty கிட்ட இருக்கும். So twenty two thousand five hundred thirty cut ஆனதுக்கப்புறம் we can expect some upside momentum from that point. So இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டில் என்னுடைய ஓவரால் அனாலிசிஸாக இருக்கும் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். ஸோ நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நாளைக்கான மார்க்கெட்டில் க்ரூஷியல் பாயிண்ட் இந்த region which is twenty two thousand four hundred and thirty. And in longer time frame பெர்ஸ்பெக்டிவ்ல நான் வந்துட்டு டவுன் சைட் மூவ்மெண்ட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அண்ட் லாஸ்ட் ஃபியூ ஃபியூ வீக்ஸாகவே நான் தான் சொல்லிட்டு இருக்கேன் டவுன் சைட் மூவ் வரணுன்ட்டு. பட் நம்ம பேச கேட்கறதே இல்லை, மார்க்கெட் மேலே தான் போயிட்டு இருக்கு.
ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப லாஸ்ட் த்ரீ டேஸாக நமக்கு ஃப்ரைடே அன்னைக்கு மார்க்கெட் லீவுங்கிறதுனால டாலர் இண்டெக்ஸ் என்ன தான் மேலே இருந்தாலும் எஸ்எம்பி ஃபைவ் ஹண்ட்ரட் ஒரு மாதிரி அப் அண்ட் டவுன் மொமெண்டமாக தான் சஸ்டெயின் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இது நமக்கு S and P five hundred charts. And இதில் நான் என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, மார்க்கெட்டில் இந்த பாயிண்ட்டில் ஒரு கேப் இருக்குது. ஸோ என்னுடைய பெர்ஸ்பெக்டிவ் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, இந்த லோவை மார்க்கெட் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, ஸ்வீப் பண்ணிட்டாங்க. ஸோ இங்கேருந்து மார்க்கெட் திருப்பி ரிட்டர்ன் ஆகி இந்த பாயிண்ட்டில் போகிறப்ப இங்கேருந்து ஒரு டவுன் சைட் மொமெண்டமாக நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் மார்க்கெட் அந்த மாதிரி நடக்கலை. மார்க்கெட் வந்துட்டு ஒரு கேப் அப் ஆகி இந்த இடத்தையும் நமக்கு ஸ்வீப் பண்ணிட்டாங்க. ஸ்வீப் பண்ணிட்டு பட் அங்கேருந்து மார்க்கெட் டவுன் சைடில் வந்துகிட்டு இருக்காங்க. பட் இன்னும் கிளியரான டவுன் இல்லை. ஸோ அந்த பாயிண்ட்ஸ்லேயே சஸ்டைன் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போதைக்கு குளோபல் மார்க்கெட்ஸோட நிலமை ஒரு மாதிரி மிக்ஸ்டாக தான் இருக்குது. ஸோ இன்னும் ஒரு கிளியர் அண்ட் கட்டான ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறதெல்லாம் பெருசாக எதுவும் கிடைக்கல. இன்னுமே வந்துட்டு ஒரு மாதிரி மிக்ஸ்டான சுச்சுவேஷனாக தான் இருக்குது. ஈவன் நம்ம வந்துட்டு க்ளோசிங் டு க்ளோசிங் கம்பேர் பண்ணி பார்த்தோம்னாலும் கூட U S markets it's all down and at the same டைமில் நமக்கு யூகே மார்க்கெட்ஸும் ஒரு மாதிரி மிக்ஸ்டாக தான் இருக்குது. அண்ட் ஈவன் இந்தியன் மார்க்கெட்டில் இருக்கிற கிஃப்ட் nifty கூட ஸ்லைட்லி ஒரு நெகட்டிவ் சைடை ஷோ பண்ணாலும் கூட இது எல்லாமே ஃப்ரைடே அன்னைக்கு நல்லா ஏறி இருந்துச்சு இந்த யூஎஸ் மார்க்கெட், யூகே மார்க்கெட் எல்லாமே. ஸோ அதுலேருந்து ட்ரா டவுன் தான் ஆகியிருக்கே தவிர டேரெக்டாக டவுன் சைடில் வரல. ஸோ அதனால வெயிட் பண்ணலாம். ஃப்ரைடே அன்னைக்கு மார்க்கெட் ஏறினதுனால அந்த மூவை காம்பன்சேட் பண்ணுறதுக்காக மேபி இன்னைக்கான மார்க்கெட்டில் nifty ஏறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஐ மீன் மண்டேக்கான மார்க்கெட்டில் nifty ஏறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இப்போதைக்கு இப்போ இருக்கிற டேட்டாஸ் வச்சு நம்மளால கிளியர் அண்ட் கட்டாக இதுதான் டேரக்ஷன் சொல்ல முடியாது. ஸோ அதனால தான் நான் லெவல்ஸை பேஸ் பண்ணி போங்க அப்படின்னு சொன்னேன். And then F I I and D I S data பொறுத்த வரைக்கும் ரெண்டு சைட்லையுமே நமக்கு பொசிஷன்ஸை குறைச்சிருக்காங்க. பட் அதிகமான சைடில் குறைச்சது அப்படிங்கிறது ஷார்ட் பொசிஷன்ஸ் தான். லாங் பொசிஷன்ஸை கிட்டத்தட்ட மெயின்டைன் தான் பண்ணிட்டு இருக்காங்க. So clearly said that F I Is are in positive way. Last three டேஸாகவே இந்த மாதிரி தான் இருக்குது. But still market consolidation. So லெவல்ஸை base பண்ணி போங்க. There is no trend for today, sorry tomorrow. So இன்னொரு ட்ரெண்டோட கன்ஃபர்மேஷன் வரல. ஸோ அதனால் ட்ரெண்டை பேஸ் பண்ணி போகிறத விட லெவல்ஸை பேஸ் பண்ணி போனீங்கன்னா நாளைக்கான மார்க்கெட்டில் இன்னும் கொஞ்சம் சேஃபர் சைடாக இருக்கும். And then moving on to bank Nifty. So இது பார்த்தீங்கன்னா நமக்கு பேங்க் நிஃப்டியோட fifteen minutes chart. So just minute, நான் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஸ்விட்ச் பண்ணிக்கிறேன், தேர்ட்டி மினிட்ஸ் சார்ட்ஸ். ஸோ எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டிலையும் அதே நிலமை தான். கிளியர் அண்ட் கட்டாக இந்த பாயிண்ட்டில் நமக்கு வந்துட்டு ஒரு ஹை அண்ட் இந்த ஹையை ஸ்வீப்பும் பண்ணிட்டாங்க, ஆல்மோஸ்ட் ஸ்வீப் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட ஈக்குவல் ஹைஸ் தான், பட் சின்னதாக ஒரு ஸ்வீப் இருக்குது. இதுக்கு மேலே இன்ஜினியர் லிக்விடிட்டி இருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகம். ஸோ இப்போ இந்த பாயிண்ட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு கேரக்டர் சேஞ்சுங்கிறது ஆல்மோஸ்ட் இந்த ரீஜனில் வரும். ஸோ இப்போதைக்கு மார்க்கெட் அந்த ரீஜன் பக்கத்தில் தான் சஸ்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் இந்த ஜோன்ஸை சப்போஸ் மார்க்கெட் பிரேக் பண்ணாங்கன்னா, ஸோ இதோடைய கோஆர்டினேட்ஸையும் நான் சொல்லிடுறேன். ஸோ இதோடைய coordinates seventy sorry forty seven thousand seven hundred and ஃபிஃப்டிலேருந்து forty seven thousand seven hundred and eighty three வரைக்கும் இருக்குது, which is almost ஒரு தேர்ட்டி பாயிண்ட் ஜோன்ஸ் தான், ரொம்ப சின்ன ஜோன்ஸு. ஸோ இதுக்கு கீழே கட் பண்ணி திருப்பி உள்ளே வந்தாங்கன்னா டெஃபினட்டாக we can expect some upper upper side sorry down side move அப்படின்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அண்ட் then இந்த பாயிண்ட்லேயே நமக்கு வந்துட்டு ஒரு கிளியரான க்ளோசிங் தெரிஞ்சிச்சு. ஈவன் தோ நம்ம வந்துட்டு தேர்ஸ்டே அன்னைக்கு மார்க்கெட்லேயே பார்த்தீங்கன்னா இதுவுமே நமக்கு ஒரு நல்ல என்ட்ரி பாயிண்ட் தான், செல்லிங் பாயிண்ட் தான். பட் ஸ்டில் இது வந்துட்டு இன்னொரு அடிஷனல் கன்ஃபர்மேஷனாக இருக்கும் லாங்கர் டைம் ஃப்ரேம் வியூவில் பார்க்குறப்ப. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் பார்ப்போம். இந்த லெவல் நாளைக்கான மார்க்கெட்டில் குரூஷியல் ஆக்ட் ஆகும். ஸோ இதோடைய பாயிண்ட்டுங்கிறது நமக்கு ஆல்மோஸ்ட் forty seven thousand seven hundred and fifty. Once இது கீழே ஸ்டெயின் ஆச்சுன்னா we can expect some down side momentum, or else அதுக்கு மேலே ஸ்டெயின் ஆகிறப்ப நம்ம கால் ஆப்ஷன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணலாம். அண்ட் நாளைக்கான மார்க்கெட்டில் nifty அண்ட் பேங்க் நிஃப்டியோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்ஸை நான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ அதை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கான மார்க்கெட்டில் மேபி உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா make sure like this video and also share this video with your friends. உங்களை அடுத்த வீடியோ பார்க்குறேன். This is Kannan signing from Master Trades.